ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இதுதான் அந்த வீடு. ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் பண்ண வீடு தாங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 83 lakhs. இது ஒரு 24 ஃபீட் ரோடில் அமைஞ்சிருக்குங்க. ஆப்போசிட்டில் பார்க்குறீங்களா, அது வந்து குன்றத்தூர் டு மாங்காடு மெயின் ரோடுங்க. இங்கேருந்து குமணஞ்சாவடி ரொம்ப நியர்பையில். ஆப்போசிட்டில் வந்து கிறிஸ்டியன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. நியர்பையில் வந்து பார்த்திங்கன்னா மாங்காடு இந்த சைடில் போனீங்கன்னா மாங்காடு போலீஸ் ஸ்டேஷன் வந்துருங்க. ஸோ நியர்பையில் நிறைய சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறேன். நிறைய கஸ்டமர் வந்து கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறேங்க. இது வந்து இப்போது ஒரு 30% ஆஃப் ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ வந்து கூடிய சீக்கிரத்தில் போடுறேங்க. செக் பண்ணிக்கோங்க. வந்து ஒரு சூப்பரான ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட 3 BHK வீடு தாங்க. இன்னொரு 1 மந்த்தில் இது வந்து ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதோட ஃபுல் வீடியோ சீக்கிரம் நான் போடுறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும். நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். அந்தளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது வந்து ஒரு ஹால் செட்டப் தான். உள்ள இன்டீரியர் ஃபுல்லாகவே ஒர்க் போயிட்டுருக்குங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் கரண்ட்டும் இல்லை, அதனால தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இது ஒரு காமன் டாய்லெட்டு. மேலே வந்து 2 பெட்ரூம் வந்துடும். ஃபால் சீலிங் ஒர்க்லாம் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் இது வந்து இன்னொரு ஒரு 1 மந்தில் உங்களுக்கு ரெடி டு ஆக்குபை வரும்போது ஃபுல் வீடியோ போடுறேன். அதனால் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய பேர் கேட்டிருக்கறதுனால அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கங்க. ஒரு பக்காவான லொக்கேஷனில் மெயின் ரோடு நியர்பையில் ஒரு ப்ராப்பர்ட்டி, சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு சூப்பரான சைட்டு. அப்புறம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Till then, bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, சி, பாய்.